ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் என் தங்கச்சிங்களுக்கும் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆரம்பிச்சிருக்க இந்த கோடை காலத்து ஐம்பது நாள் தையல் பயிற்சியில் இன்றைக்கி பார்க்க போகிறது பதினஞ்சாவது வகுப்பு. இந்த பதிவை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறேன்னு சொல்லக்கூடிய நண்பர்களும் சகோதரிகளும் இதுக்கு முன்னாடி உள்ள ஒவ்வொரு பதிலும் வரிசையாக பார்த்துட்டே வந்தீங்கன்னா அதில் உள்ள நுணுக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்க முடியும். இன்றைக்கி நம்ம கிளாஸில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு Gathering Pant ரொம்ப ஈஸியான மெத்தடில் கட்டிங் போட்டு ஸ்டிச்சிங் பண்ணி காமிக்க போகிறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தட். இப்போ புதுசாக தச்சு பழகுறாங்க இல்லையா, அவங்க கூட இவ்வளோ ஈஸியாக தைக்க முடியுமா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப எளிமையாக சொல்லிக் கொடுக்க போகிறேன். அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்களா? கிளாஸுக்கு வந்தவங்களாம் வந்துட்டீங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ஆள் மும்முரமாக ரெடி ஆகிட்டு இருக்கு. வாங்க வாங்க. என்ன ராணி பண்ணுற?
இது அடுத்த ப்ளவுஸ்க்கு அயர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
அடுத்த ப்ளவுஸ்க்கு அயன் பண்ணிட்டு இருக்கிறியா?
ம்.
காதில் பூவெல்லாம் வச்சிருக்கிற.
ஆமாம்,
ராணி ரெடியாக தான் நிற்கிது, கிளாஸுக்கு ரெடியாக தான் இருக்குது.
வந்துட்டேன்.
வந்துட்டியா?
ம்.
சரி ரைட்டு. அதாவது இதே மாதிரி நீங்களும் கிளாஸுக்கு தயாராக இருப்பீங்க நான் நம்புகிறேன்.
ம்.
என்ன ராணி, இன்றைக்கி கிளாஸில் என்ன பண்ண போகிறோம்?
ம். Pant, gathering pant கவனிச்சுட்டேன்.
நான் சொன்னதை அப்போ கவனிச்சிட்டியா? நீங்கள் கவனிச்சிங்களா? சரி ரைட். இன்னைக்கு வகுப்பில் இன்னைக்கு வகுப்பில் ஒரு Gathering Pant ரொம்ப ஈஸியான மெத்தடில் கட்டிங் பண்ணி காமிக்க போகிறேன்.
ம். ம்.
அந்த மெத்தட் நீங்களும் அப்படியே ஃபாலோ பண்ணுங்கள், கஷ்டமே கிடையாது. என்ன ராணி, நீ தைக்கிறியா நான் தைக்கவா?
ஆமாம், நானே தைக்கிறேன்.
வேஹ, நான் தான் தைப்பேன்.
எனக்கு தெரியும் நீங்கள் தான் தப்பீங்க, நான் சும்மா தான் சொன்னேன்.
நான் இல்லை, ஆல்ரெடி எனக்கு ரொம்ப பசிக்குது, அதனால் நான் சீக்கிரம் தைச்சிட்டு சாப்பிட போனோம்.
ஓ, அப்போ நான் லேட்டாக தப்பேன்னா நான் லேட்டாக தப்பேன்னு தைக்க விட மாட்டேங்கிறீங்களா?
இப்போ மணி மூணு மணி ஆயிடுச்சா? லேட்டாக தைக்கிறது இல்லை, ராணிக்கு விளக்கம் சொல்லி அது என்னை கேள்வி கேட்டு நான் தச்சு முடிக்கிறதுக்குள்ளேயும் பத்து நிமிஷத்தில் தைக்கிற பேண்ட்டு ஒரு மணி நேரம் ஆகிடும்.
ஆ. ஆ. ஆ.
என்னால் பசி தாங்க முடியாது. இது ஒரு ஆல்ரெடி பசிக்குது வரைக்கும் பட்டாணி வேணும் வந்திருக்கு.
இது ஏன் காமிச்சிருக்கீங்க?
பட்டாணி சாப்பிட்றீங்களா? சரி, நான் பட்டாணி சாப்பிட்டுட்டு அது சத்தம் கேட்டுகிட்டே இருக்கும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வந்து நான் சாப்பிட்டுக்கிறேன்.
கடக்கு முட கடக்குன்னு கேட்க போகுது.
இப்போது ஒரு Gathering Pant ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு தச்சு காமிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு கட்டிங் போட்டு தச்சும் காமிக்க போகிறேன். என்ன ராணி, வீடியோக்குள்ளே போகலாமா?
ஆமாம், போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாமா? அப்புறம் என்ன சும்மா மச மச நின்றுட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ராணி, இப்போ இந்த மெட்டீரியலில் தான் நம்ம பேண்ட்டு தைக்க போகிறோம்.
ம்.
இது பேண்ட்டு மெட்டீரியல் தான்.
சரிங்க. ம்.
கிட்டத்தட்ட ரெண்டு மீட்ரு இருக்குது. ரெண்டு மீட்டரா கொஞ்சம் கூட தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ம்.
ஆமாம், ரெண்டு மீட்ரு ஒரு பத்து சென்டிமீட்டர் எக்ஸ்ட்ரா இருக்குது.
ம். சரி.
சரி, அது தாராளமாக போதும்.
ம். ம்.
ஏன்னா பெரும்பாலும் கேதரிங்கில் போட்டோம்னா நமக்கு ஜாயிண்ட் வரத்தான் செய்யும்.
ஆமாம்.
சரி, ஜாயிண்ட்டு போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு இதை ஃபோல்டிங் பண்ணியிருக்கிறோம் இல்லையா, பண்ணது என்ன பண்ண போகிறோன்னா அப்படியே கிராஸில், ரைட்டா, இந்த மாதிரி கிராஸில் அப்படி மடித்து போட்டுக்கணும்.
ஆ. ம். ம்.
ஒரு பிளேட் கிராஸை மடித்து போட்டுட்டு
ம்.
இதில் வந்து கோடோ இந்த இதுவும் மாற்றி வந்துச்சுன்னா வெட்டிட்டு ஆப்போசிட் போடணும்.
ம். ஓ, இது ஒரே மாதிரி நம்ம தைக்கணும்.
போட்டோம்னா தான் கரெக்டாக வரும். இது ஒரே மாதிரி இருக்கணும்னா பிரச்சனை இல்லை.
இல்லை, ஒரே மாதிரி வரணுமா?
இப்போ இந்த கிராஸில் போட்டுட்டு இப்போ வந்து ஹைட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா
ஆ.
பேண்ட்டோட நார்மல் ஹைட் எவ்வளோ இருக்கோ அதை விட ஒரு பத்து இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சுக்கோங்க கேதரிங்காண்டி.
ஓ சரி சரி.
பத்து இன்ச்சு குறைஞ்சது பத்து இன்ச்சாவது இருக்கணும். அப்போ தான் அந்த கேதரிங் அந்த ஸ்டெப்பு ஸ்டெப்பாக கிடைக்கும்.
ம்.
கீழே காலில் உனக்கு நாற்பது இன்ச்சு நாற்பது வச்சுக்கலாம், நார்மலாக வச்சுட்டு போக எக்ஸ்ட்ரா ஒரு எட்டு இன்ச்சு வச்சுக்கலாம்னு வச்சுக்க.
இப்போ என் ஹைட்டுக்கும் அப்படி தான், உங்களோட ஹைட்டுக்கும் அப்படி தான். ம்.
நீ கொஞ்சம் ஷார்ட் தானே, அதனால் ஒரு மொத்தத்துக்கு ஒரு நாற்பத்தெட்டு இன்ச்சு கனெக்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம். ம்.
ஆமாம், சப்போஸ் துணி இருக்கிறத பொறுத்து.
நான் ஷார்ட்டுன்னு சொல்லாம தானே நான் சொன்னேன்.
எவ்வளோ அழகாக ஷார்ட்டுன்னு சொன்னேன்.
என் ஹைட்டுக்குன்னு நான் சொன்னேன்.
நீ சி ஹீல்ஸ் போட்டுட்டு வந்து இல்லை கீழே இல்லை கல்யாணத்துக்கு கீழே வந்து ஒரு ட்ரங்க் பட்டி இருக்குல்ல, ட்ரங்க் பட்டி, இரும்பு ட்ரங்க் பட்டி எடுத்து வந்து கீழே வச்சு அதுக்கு மேலே ரெண்டு செங்கலை வச்சு ஏறி நிற்க வச்சாங்க.
ஐயோ! அப்போ சரி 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 நீங்கள் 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 ஆரம்பிங்க. இது நான் ஆரம்பிங்க ஆரம்பிங்க. ம். ஆமாங்க ஆமாங்க. சரி சரிங்க.
மறந்துட்டியா ராணி? அப்போல்லாம் இந்த மாதிரி டெக்னாலஜி இல்லை, இருந்துச்சுன்னா வீடியோ எடுத்துருந்துருப்பாங்க, தெரிஞ்சிருந்துருக்கும்.
ம். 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 ஷோ,
இப்போ எல்லா வசதியும் இருக்குது. அப்போ உள்ளது எந்த ஃபோட்டோவும் இல்லை, அதனால் தெரியல. இப்போ கிராஸில் போட்டிருக்கோம்.
இப்போ அதான் சொல்லி சொல்லி காமிக்கிறீங்களே, அப்புறம் என்ன?
எல்லாம் ஒரு நினைவுகள் தான் ராணி, மலரும் நினைவுகள்.
ம். சரிங்க.
இப்போ வந்து இது கிராஸில் போட்டுட்டோமா, ஹைட்டு வந்து எவ்வளோ ஹைட்டு?
ம். ம்.
நாற்பது இன்ச்சு.
ஆ.
இப்போ பொதுவான ஒரு அளவு வச்சுக்கிறோம் நாற்பது இன்ச்சு.
ஆ.
இப்போ உனக்கு வந்து முப்பத்தெட்டு இருந்தாலும் சரியாக தான் வரும். இப்போ நாற்பது இன்ச்சு இருக்குன்னா அதில் ஒரு எட்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்கணும்.
ம்.
இப்போ ஃபஸ்ட்டு பாட்டத்தை போட்டிருந்தோம் கிராஸில் இருக்குல்ல, கிராஸில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு இன்ச்சு கனெக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு மார்க் வச்சுக்கிறோம்.
ம். ம்.
ஏன்னா இது இந்த குறுகில் போதில்ல, அப்போ அந்த ஆறு இன்ச்சு எங்கே வருதோ அங்கே ஒரு லைன் போட்டுக்கிறோம்.
ம். ம்.
இது வந்து பாட்டத்துக்கு சரியா?
பாட்டம். சரி.
இது மடித்து தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச்சு போதும்.
ம். ம்.
சாரி, ஒரு அரை இன்ச்சு வந்து அப்படியே ஃபோல்டிங் பண்ணி பொடியாக தான் மடிச்சு வைக்க போகிறோம். இல்லை துணி கொஞ்சம் சரியில்லைன்னா ஒரு இன்ச்சு வரைக்கும் விட்டுக்கலாம்.
ம்.
ரைட்டாக? இது பாட்டத்துக்கு.
சரி.
இப்போது ஹைட் எடுக்கணும். ஹைட் வந்து நம்ம நாற்பது இன்ச்சு சொல்லியிருக்கிறோம் இல்லையா?
ஆமாம்.
அப்போ நாற்பது இன்ச்சுனா நாற்பதில் ஒரு பத்து இன்ச்சு கேதரிங்க்கு வச்சுருவோம்.
ம். நாற்பது. ஆ.
ஃபஸ்ட்டு ஒரு பத்தில் எட்டு போதும் உனக்கு, ரொம்ப வேண்டாம்.
ம்.
ஒரு எட்டு இன்ச்சு வந்து இது கேதரிங்க்கு வச்சுக்கிறோம். சரியா? இது இதை விட விளக்கமாக சொல்ல முடியாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம். ம்.
இது கேதரிங்காண்டி இப்போ வச்சுருக்கிறோம்.
ம்.
இப்போது நாற்ப இது வந்து கேதரிங் விட்டுட்டோம். இப்போ பேண்ட்டோட ரெடி அளவு நம்ம கனெக்ட் பண்ணணும்.
ம். ஆ.
இப்போ கேதரிங் வந்து மொத்தம் ஒரு நாற்பது இன்ச்சு வச்சுக்கோ உனக்கு.
ம்.
சரியா? அப்போ நாற்பதில் எட்டு இன்ச்சு வந்து பெல்ட்டுக்கு எடுத்துருவோம்.
ஆ. சரி.
பெல்ட்டுக்குன்னா அந்த சீட்டோட பெல்ட்டுக்கு எடுத்துருவோம்.
ஆ.
அப்போ நாற்பதில் எட்டு இன்ச்சு போச்சுன்னா மீதி எவ்வளோ?
முப்பத்தி ரெண்டு.
முப்பத்தி ரெண்டா?
ம்.
முப்பத்தி ரெண்டா? கரெக்டா?
சரி, உங்கள் டேப்பில் கணக்கு பாருங்கள்.
இல்லை இல்லை கரெக்டு தான், சும்மா அவங்ககிட்ட கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை.
<laughs> முப்பத்தி ரெண்டு.
அதாவது நம்ம போடுற கணக்கு கரெக்டாக இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும். இல்லைன்னா திரும்ப அப்படியே பார்த்துக்கிற வேண்டியதான்.
ம். டேப்பில் பார்த்துக்கலாம், இல்லைன்னா டேப்பில் பார்த்துக்கலாம்.
ஆமாம் ஆமாம். இப்போ முப்பத்தி ரெண்டா?
முப்பத்தி ரெண்டு.
அப்போ அந்த முப்பத்தி ரெண்டை இங்கேருந்து நான் வைக்கிறேன்.
ம். சரி.
இது ரெடி அளவு.
ம்.
சரியா?
ம்.
இந்த முப்பத்தி ரெண்டில் இது என்ன டேப்பு சொயின் சொயின்னு போயிட்டே இருக்குது.
ம்.
இந்த இருக்கு இல்லையா?
இது வந்து முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வச்சுருக்கேன். இது போக ப்ளஸ் தையலுக்காக.
ம்.
இது வந்து நம்ம எப்படி ஜாயிண்ட்டுக்கு போட்டு தான் ஆகணும், அது அப்புறம் கடைசியில் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
இப்போ என்ன பண்ணுறோன்னா இங்கேருந்து பன்னெண்டு இன்ச்சு வைக்கிறோம் நம்ம.
ம்.
பன்னெண்டு இன்ச்சு ரைட்டா? இந்த பன்னெண்டு இன்ச்சு வைக்கும் அந்த இடுப்போட சீட்டோட அளவுக்கு.
எதுக்கு பன்னெண்டு?
இதில் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா ஃப்ளீட்லாம் வைக்க போகிறதில்ல.
ம்.
இந்த பன்னெண்டு இன்ச்சு வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த ஃபோல்டிங்லேருந்தே நான் சொல்கிறேனே, இது வந்து ஒரு எட்டு இன்ச்சு இருக்குன்னு வச்சுக்கோ.
ம். ம்.
எட்டு இன்ச்சு வந்து அந்த ஷேப் எடுக்கிறதுக்காக.
ம்.
இப்போ இங்கேருந்து பன்னெண்டு பன்னெண்டா அதில் ஒரு மூணு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கணும்.
ம். பதினஞ்சு.
எதுக்காகனா நமக்கு அந்த ஃப்ரீயாக வேணும் அப்படிங்கிறதுக்காக, அந்த கட்டிங் எடுக்கிறதுக்காக.
ஆ.
அப்போது கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ம். ம்.
இப்போது இங்கே எடுத்திருக்கேன். இந்த எட்டு இன்ச்சில் தான் அந்த ஷேப் நம்ம எடுப்போம் ரைட்டா?
சரி.
இப்போ இங்கே பதினஞ்சு இருக்குல்ல, ரைட், பதினஞ்சு இருக்குது.
ம்.
இந்த பதினஞ்சுலேருந்து மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணுறோம்.
ம்.
மூணு இன்ச்சு மைனஸ் பண்ணி தான் இந்த சீட்டோட அளவுக்கு மார்க் பண்ணுறோம்.
ம். ம். ம்.
இப்போ இங்கே துணி இருந்துச்சுன்னா நமக்கு புரியும் இந்த இடத்துல நம்ம ஜாயிண்ட் போட போகிறோம்.
ஆமாம்.
இது என்ன பண்ணுறோம், அழகாக அந்த ஷேப் எடுத்துரும் ரைட்டாக?
ம். ஓ, அந்த ஷேப் எடுக்கிறக்காண்டி பதினஞ்சு பதினஞ்சு இன்ச்சு எடுத்துருக்கணும்.
அந்த ஷேப்புக்காண்டி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கோம். அது வந்து கொஞ்சம் அவங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கும்.
ம்.
கொஞ்சம் மேலே டைட் இல்லாமல் கீழே வந்து நாங்கள் கேதரிங் நல்லாயிருக்கும், மேலே கொஞ்சம் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும்.
ம். சரி சரி சரி. அப்போ நமக்கு பன்னெண்டே போதும், அப்படி தானே?
பன்னெண்டு வந்து சீட்டோட அளவுக்கு சரியாக போகும்.
சீட்டோட அளவு போதும்.
இந்த அளவுக்கு கீழே தோட ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இது வந்து அந்த ஹேவ் வர்றதுக்கு. சரி.
இதுலேருந்து என்ன பண்ணுறோன்னா அப்படியே இந்த ஷேப் கொண்டுட்டு வரோம்.
ம்.
கீழே ஆறு இன்ச்சு சொன்னேன் இல்லையா,
ஆமாம்.
ஆறு இல்லை நம்மளுக்கு தேவையை கம்மியாக வேணும்னா அஞ்சு, எவ்வளோ வேணுமோ வச்சுக்கலாம்.
ம்.
நான் ஒரு பதினோரு இன்ச்சு வைக்கிறேன்.
ம்.
ரெடி அளவு தையலுக்கு சேர்த்து ஒரு ஆமாம் அஞ்சரை.
அப்போனா அஞ்சரை என்னங்க? அஞ்சரை பதினொன்று.
இது வரைக்கும் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக போட்டுக்கணும்.
ம்.
அஞ்சரைனா கொஞ்சம் லூஸ் வச்சுக்கிறேன்.
ம்.
இது வரைக்கும் நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வச்சுக்கலாம். இது நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வச்சுருக்கோம். இதுக்கப்புறம் உள்ளதை இந்த ஷேப் எடுத்துக்கணும்.
ம்.
ஏன்னா கால் தொட அளவுக்கு மேட்ச் பண்ணுறதுக்கு ரைட்டா?
ரைட்.
இது ரெடி அளவு ப்ளஸ் தையலுக்கு நம்ம அந்த பெரிய ஸ்கேல் வச்சு போட்டுக்கலாம்.
ம். தையலுக்கு
அது ஸ்கேல் எங்கன்னு தெரியல, அவசரத்துக்கு சரி போய் போட்டுக்கிறோம்
தையலுக்கு ஆஃப் இன்ச் விட்டால் போதுமா? இந்த சைடு?
போதும். நம்ம ஓவர்லாக் போடுவோம்ல, ஆஃப் இன்ச்சு முக்கால் இன்ச்சு இருந்தாலே போதுமானது.
ஆ. ம்.
கோடு எல்லாருக்கும் தெரியுதா? கொஞ்சம் அழுத்தி போடுறேன் ரைட்டா?
ம்.
இவ்வளோ தான். இன்னும் கொஞ்சம் தெளிவாக போடட்டுமா? தெரியுதா ராணி உனக்கு?
ஆமாம், இங்கே சரியாக தெரியலங்க.
அப்படியா? இந்த போடுறேன்.
அதான் ஆஃப் இன்ச்சா முக்கால் இன்ச்சா?
அங்கே தெரியுது.
தெரியுதா?
ம் ஆ பக்கத்தில்.
இப்போ வந்து மார்க் வந்து இப்போ போடுற மார்க் வந்து எக்ஸ்ட்ரா தையலுக்காக.
ம் தையலுக்கு. ம்
மார்க்கில் சரியாக விழ மாட்டேங்குது.
அந்த ஒயிட் எடுத்துக்கோங்க.
இல்லை இல்லை இருக்கட்டும், இந்த அழுத்திட்டு அழுத்திட்டேன். இப்போ தெரியுதா?
ம்
இப்போ தெரியுதா?
ம்
ரைட். இது என்ன பண்ணுறேன்னா இந்த இடத்துல வெட்டியிருக்கேன். ம் இப்போ இந்த தையலுக்கு நம்ம முக்கால் இன்ச்சு தானே விட்டுருக்கோம்.
ம் ம் ஆ
எக்ஸ்ட்ரா வேணால் எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு இவ்வளோ போதும். இந்த ஷேப் இருக்குல்ல,
ம் இங்கே நம்ம ஜாயிண்ட் கொடுக்கணும்.
கொஞ்சோண்டு தான் ஜாயிண்ட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் ம்
இந்த கொஞ்சோண்டு ஜாயிண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ஒரே இதை எடுத்துட்டோம்னா கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கலாம்.
ம் அகலமாக எடுத்துக்கலாம்.
ஆமாம், இது நம்ம ஃப்ரீயாக போடுறதுக்காக. இல்லை எனக்கு கொஞ்சம் தொட அளவுக்கு ஃபுல்லாக டைட்டாக வேணும் அப்படின்னா கொஞ்சம் ஷேப் எடுத்துக்கலாம்.
ம் ம் குறைச்சிக்கலாம்.
ரைட்டா? இது வந்து கொஞ்சம் மேலே வந்து நம்மளுக்கு ஃபிட்டாக இருக்கும், கீழே வந்து சாரி மேலே வந்து நல்லா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும், கீழே கொஞ்சம் ஃபிட்டாக தெரியும்.
ம் ம் ஃபிட்டாக இருக்கும். ஆமாம் ஆமாம்.
அந்த மாதிரி. இல்லை எனக்கு ஃபுல்லாகவே ஃபிட்டாக கேதரிங் வேணும்னா நம்ம அதிக நாள் யூஸ் பண்ண முடியாது, பேண்ட்டு வேஸ்ட்டாக போயிடும்.
ம் ஆமாம், கிழிஞ்சிரும். ம் சரி.
இது வந்து ரொம்ப நாளைக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஜாயிண்ட்டு மட்டும் நம்ம விட்டு போடணும்.
ம்
ரைட்டா? இப்போ இதில் வந்து ஹைட்டுக்கு ஒரு எட்டு இன்ச்சு வரைக்கும் பெல்ட் எடுக்கணும்ல, அந்த பெல்ட் எடுப்போம்.
ஆமாம்.
இந்த கிராஸ் பீஸ் இருக்குல்ல, இது தாராளமாக போதும், இதுவே அதிகம் தான்.
ம் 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 சரி.
இதை ஜாயிண்ட் போட வச்சுக்கலாம். வச்சுட்டு இந்த பெல்ட் பீஸ் இதில் எடுத்துடலாம்.
இடுப்பு. ம்
இதை கோடு ஒரு பக்கமாக வச்சுக்கிறோம்.
ம் இது ஒரே மாதிரி வரணும் இல்லைங்க கோடெல்லாம்?
ஆமாம், இது ஒரே மாதிரி வச்சுட்டோம்ல, இந்த கீழே மேலே ஒரே போல் வச்சுட்டோம்.
ஆ ஆமாம்.
இப்போ இது என்ன பண்ண போகிறோன்னா, ஃபஸ்ட்டு இதை மடித்து தைக்கிறதுக்கு, எதுக்கு அந்த நாடா போ மடித்து தைக்கிறதுக்காக
ம் மடித்து தைக்க இடுப்பு. ம் ரெண்டு இன்ச்சு விடணுமா?
ஒன்றரை இன்ச்சு போதுமானது. இதில் தான் கரை இருக்குல்ல,
ம்
தெரியுதா?
ம் தெரியுது.
தெரியுதுல்ல? இப்போது இந்த ஃபோல்டிங் பண்ணியிருக்கல, அந்த ரெடி அளவு கணக்கு பண்ணி அதுலேருந்து பன்னெண்டு இன்ச்சு நான் வைக்கிறேன்.
ம் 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 சரி.
சரியா? இங்கிட்டு தையலுக்கு ஒரு அரை இன்ச்சு. ம் இதில் எவ்வளோ உயரம் வைக்கணும்?
ஆ ஆ
இந்த ரெடி அளவுலேருந்து எட்டு இன்ச்சு, அந்த தையல் மடிக்கிறதுக்கு ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்கோம், அதை சேர்க்காம எட்டு இன்ச்சு.
ஆ சேர்க்காம எட்டு இன்ச்சு.
சரியா?
ம்
இல்லை கோடு இருக்கனால நமக்கு ஈஸியாக இருக்குது போடுறதுக்கு.
என்னோட அளவுக்கு எட்டு இன்ச்சு போதுமா?
போதும். இல்லை பெரும்பாலும் எல்லாருக்குமே அந்த எட்டு இன்ச்சு சரியாக இருக்கும். அந்த இடுப்பை சீட்டு கனெக்ட் பண்ணுறதுக்கு எட்டு இன்ச்சு போதும்.
சரியாக இருக்கும். ம். ம்.
அதுக்கப்புறம் ஹைட்டு கூட இருக்கிறவங்க அப்படிங்கிறவங்களுக்கு வித்தியாசப்படுத்திக்கலாம்.
ம். ம். வெயிட்டாக இருக்கிறவங்களுக்கும் கொஞ்சம் கூட வச்சுக்கலாம்.
ஆமாம். இப்போ இது ரெடி அளவு மேலே வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுருக்குறோம்.
ஆ.
ரைட்டா? இந்த ரெடி அளவுலேருந்து எட்டு இன்ச்சு வச்சுருக்குறோம்.
ம்.
இதுலேருந்து ஒரு ஹாஃப் இன்ச்சு தையலுக்கு விடுவோம் இல்லையா, அதை விட்டுட்டு வெட்டணும்.
ம்.
ரைட்டா? இப்போ இருக்கிற பீஸ் எல்லாம் நம்ம இந்த சுடிதாரோட டாப்புக்கு எதுக்கு தான் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இது ஜாயிண்ட் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
ம்.
இந்த இருக்கு இல்லையா, இந்த இடத்துக்கு வந்துடும்.
சரி.
இப்போ இது கொஞ்சம் மடித்து தைச்சிடுவோம். இங்கே கொஞ்சம் மடித்து தைச்சிடுவோம் பெல்ட்டுக்கு.
ஆமாம்.
ரைட்டா? இங்கேயும் மடித்து தைச்சிருவோம்.
ம்.
இவ்வளோ தான் வரும். சரியா?
ஆ, இங்கே வந்து ஜாயிண்ட் வரும்.
அப்போது இதை கொஞ்சம் இறக்குறோம்னு வச்சுக்கோ, அவ்வளோதான் இந்த பேண்ட்டு.
ம். ம்.
ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், கஷ்டமே கிடையாது.
ம்.
இதில் அப்படியே நம்ம தைச்சிட போகிறோம்.
ம்.
இப்போ நானே தைச்சிடட்டா?
சரி, தைக்கலாம்.
நீ தைக்கிறியா நான் தைக்கவா?
நீங்கள் தான் வேகமாக தைக்கிறீங்கல்ல,
என்ன ராணி பூ
ஏங்க எடுத்துட்டீங்க?
நல்லா இருக்கு, இந்தா.
Thank you.
ம், உங்ககிட்டே இருந்து பூ எடுத்து உனக்கே கொடுக்குறேனா?
கொடுத்தது நீங்கள் தானே, அப்புறம் என்ன?
சரி சரி சரி, ரைட்டு.
ஆ.
இப்போ கட்டிங் பண்ணி முடிச்சிட்டோம். ரொம்ப ஈஸியான மெத்தட் தான், இதை நீங்களே ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம். ம்.
இப்போ நம்ம தச்சு காமிச்சிருவோமா கையோட?
ஆ,
அஞ்சு நிமிஷம் வேலை தான், டக்குன்னு தச்சுருட்டா?
தச்சிருங்க.
வரீங்களா? இப்போ கிளாஸுக்கு அப்படியே கண்டினியூ பண்ணுமா?
ம்.
ம் சொல்லுங்கள். ஊ சொல்லு, நீ சொன்னால் அவங்க சொன்ன மாதிரி.
ம். ம்.
சரி வாங்க, அப்போ கையோட தச்சுருவோம். மிஷின் ரெடியா? த்ரெட்டு போட்டாச்சா?
ரெடியாக இருக்குது.
போட்டாச்சா? சரி, அப்போனா ரெடி.
போட்டாச்சு போட்டாச்சு.
அப்போனா கையோட தைச்சிரும் வாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு தைக்கும்போது மேலே கொஞ்சம் ஜாயிண்ட் பண்ணோம்ல, அதை ஃபஸ்ட்டு பண்ணிடுவோமா?
ம். ஆமாம்.
இந்த ஜாயிண்ட்டில் நமக்கு அளவு தெரியல அப்படின்னா, நம்ம கரெக்டாக மெஷர்மெண்ட்லாம் தெரியும்னா அது ஒரு மாதிரி டக்குன்னு பண்ணிக்கலாம்.
ம். ம்.
இல்லை எனக்கு அளவு தெரியல அப்படின்னு நினச்சோம்னா இந்த இருக்குல்ல, சும்மா பெரிய பீஸாக எடுத்து,
ம். ம். ஆ.
இது வந்து தைக்க தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன்,
சரி.
இந்த இருக்குல்ல, இப்படி ஸ்ட்ரைட் பண்ணோம்னா முடிஞ்சு போச்சு.
ஓ, சூப்பர்.
அது மாதிரி
ம். ம்.
முடிஞ்சு போச்சு. அதே போல் இந்த பக்கம் ம்
ம். ம்.
அப்புறம் நம்ம புதுசாக நல்லா படிக்க நல்லா தைக்க படிச்சிட்டோம்னா கரெக்டான அளவு போட்டு வெட்டி எடுத்துக்கலாம்.
ம். கம்மியாக.
ஆமாம், துணி வேஸ்ட் ஆகாமல். இப்போ நம்ம புதுசாக படிக்கிறனால இந்த மாதிரி பழி படிச்சிட்டோம்னா நம்ம கஷ்டம் தெரியாமல் ஜாயிண்ட் போடலாம்.
ம். ம். சரி.
ஏன்னா இந்த மாதிரி துணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் இருக்கும் நம்மளுக்கு.
ம்.
தரக்குல ஒரு பக்கம் வெட்டினோம்ல, அதை கனெக்ட் பண்ணி இன்னொரு பக்கம் வெட்டிட்டோம்.
ம். இன்னொரு பக்கம் வெட்டி
அவ்வளோதான், முடிஞ்சிச்சு.
சூப்பராயிடுச்சு.
ரைட்டா?
ம்.
ரைட்டா?
ரைட்.
ரைட்டா?
எத்தனை நேரம் சொல்ல ரைட்டு கேட்கலையாங்க?
ரைட்டா? ரைட்டா? ரைட். நீ தப்புன்னு சொல்லுவியான்னு நினச்சிட்டு கேட்டேன்.
ஏன் நீங்கள் சரியாக தானே செஞ்சுருக்கீங்க?
சும்மா அவர் கேட்குறது தான். இந்த அடுத்த பீஸ் எடுத்திருக்கேன்.
ம்.
இது வந்து நம்ம ஸ்ட்ரெயிட்லேயே தைக்க வேண்டியதான்,
ஆ.
கிராஸில் போட்டுருக்கூடாது. ஸ்ட்ரெயிட்டில் போட்டோம்னா தான் அந்தந்த லைன் போகுது இல்லையா, அதே மாதிரி இருந்தால் கரெக்டாக இருக்கும்.
ம்.
இதில் ப்ரெஸ் தையல் போட வேணாம், உள்ளேயே நான் வந்து ரெண்டு தையல் போட்டுக்கணும்.
ம். சரி.
இல்லைன்னா அது ஒரு மாதிரி அழுத்தும்.
ம்.
இன்னொரு பக்கம் அதே போல் தான் இதை வச்சு ரெண்டையும் சைஸ் பண்ணிக்கிறோம்.
கட் பண்ணிக்கலாம்.
ஒரு பக்கம் என்ன சைஸ் பண்ணணுமோ அதே போல் தான்.
ம்.
முடிஞ்சா?
முடிஞ்சுச்சு.
இவ்வளோ. இந்த ஜாயின் இதுவே துணி அதிகமாக இருந்துச்சுன்னா நம்ம ஜாயிண்ட் போட வேண்டிய வேலையே இருக்காது.
ஆமாம்.
சரியா? இப்போ கீழே பாட்டத்துக்கு சும்மா ஒரு அரை இன்ச் அப்படி மடித்து சின்னதாக ஃபோல்டிங் பண்ணாலே போதும்,
ம். சரி.
இழுக்காமல் தைக்கலாம். இதே போல் ஆப்போசிட்டில் இந்த பக்கமும். நீயும் இதை பத்து நிமிஷத்தில் தைச்சிருவ.
அப்புறம் என்ன?
சரி, நீ கேள்வி கேட்க ஒரு ஆள் வேணும்ல, நான் தைச்சேன்னா நீ என்னை கேள்வி கேட்ப. நிறைய பேர் அதை தானே எதிர்பார்க்குறாங்க.
ம்.
முடிச்சா? இப்போ என்ன பண்ணுறோம், இந்த ரெண்டையும் சேர்த்து வச்சு நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்டோம்?
ம். அரை இன்ச், முக்கால் இன்ச்சு விட்டோமா?
முக்கால் இன்ச் விட்டோம் இல்லையா?
ஆமாம்.
முக்கால் இன்ச்சு கனெக்ட் பண்ணி அப்படியே தையல் போடுறோம். அதே போல் இங்கிட்டும்
ம்.
எவ்வளோ தையலுக்கு விட்டோமோ அதை கனெக்ட் பண்ணி வைக்கணும்.
முக்கால் இன்ச்சு.
ம்
ம்.
நம்ம கட்டிங் கரெக்டாக போட்டோம்னா நல்லா செட் ஆகும் கரெக்டாக.
ம். ம்.
நமக்கு எந்த அளவுக்கு டைட் வேணுமோ அந்த அளவுக்கு அளவை கனெக்ட் பண்ணி போட்டுக்கலாம்.
ம்.
நமக்கு லூஸு நீ கொஞ்சம் ஃப்ரீயாக தானே போடுவேன், அதனால் கொஞ்சம் லூஸ் வச்சுருக்கேன்.
ஆமாம்.
ரெண்டு தையல் போட்டுக்கணும்.
இல்லைன்னா பிரிஞ்சிடும்ல.
போட்டுட்டோமா? ம் இப்போ என்ன பண்ணுறோம், இந்த இருக்குல்ல, இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணிடுறோம்.
ம். ம்.
இந்த ஷேப் வருதுல, ரெண்டும் ஒரே அளவு கனெக்ட் பண்ணி வச்சுட்டு தையலுக்கு எவ்வளோ விட்டுருக்கோமோ அதை கனெக்ட் பண்ணி தான் பிடிக்கணும்.
ஆ. ம்.
இந்த இடத்துல கொஞ்சம் டாக்கா அடிச்சுக்கணும். ஏன்னா அந்த இடம் பெரும்பாலும் எல்லாருக்கும் கொஞ்சம் பிரிஞ்சிரும்.
தையல் பிரியாமல் இருக்கிறதுக்கு.
அதனால் ஒரு டாக்கா அடிச்சிட்டோம்னா அது கொஞ்சம் சப்போஸ் ஏதோ ஒரு சூழ்நிலையில் தையல் பிரிஞ்சிச்சுன்னா கூட அந்த இடம் கொஞ்சம் லாக் ஆகிக்கிறோம்.
ம்.
ரைட்டா? அது போக ரெண்டு தையல் தனியாகவும் போட்டுக்கணும்.
ம்.
பேண்ட்டு கிட்டத்தட்ட முடிஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணணும், மேலே ஆமாம் பாட்டமில் பெல்ட்டு
மேலே பாட்டம் தைக்கணும். பெல்ட்
இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டும் நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி நாலு
சரி, இது என்ன பண்ண போகிறோம்,
பெல்ட் பீஸ் ஜாயின் பண்ணணும்.
மடித்து தைக்கணும். ஆமாம், ஃபஸ்ட்டு இது டபுள் பீஸாக இருக்குல்ல, இது ஈஸியாகவே சொல்லி கொடுத்துட்றேன், கஷ்டம் இல்லாத மாதிரி.
ம்.
ஒரு ரெண்டு இன்ச்சு இருக்கும்போதே நிப்பாட்டிக்கணும் இப்படி, புரியுதா? இப்படி நிப்பாட்டிட்டோம்னா இந்த இருக்குல்ல, ரெண்டு இப்படி தனித்தனியாக எடுத்து விட்டுறணும்.
நிப்பாட்டி. ஆ. ஆ. ம்.
எடுத்து விட்டுட்டு இது ரொம்ப ஈஸியான வேலை. ஒரு பக்கம் தைச்சிட்டு அதே போல் ஆமாம் அது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும், சிரமப்படாமல் தைக்கிறதுக்கு இது ஒரு ஈஸியான வேலை.
ஓ, ஓப்பன் சைடுக்கு. ஆ. ம். ஆமாம்.
பீஸ் உள்ளே போயிருமா?
ம். நல்லா இருக்கு. நல்ல ஐடியா.
ம் அப்போ ரெண்டு பக்கமும் நீட்டாகிடும்.
ம்.
இப்போது இது ரெண்டையும் ஜாயின் பண்ணுறேன்.
ம்.
அதே போல் இந்த சைடும்
ம்.
நம்ம எடுத்திருக்கிற அளவு
நாற்பத்தி நாலு இருபத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலு.
நாற்பத்தி நாலு. அந்த அளவை கனெக்ட் பண்ணி போட்டுக்கணும்.
ம்.
சரியா? தையல் போட்டுட்டு
ம். திருப்பி விட்டு.
திருப்பிக்கணும்.
ம்.
திருப்பிட்டு இந்த பெல்ட்டும் இதுவும் மேட்சாக இருக்கான்னு பார்த்துக்கணும்.
ம்.
சில நேரம் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக வேணும்னா இதை வந்து கூட ஒரு நாலஞ்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம்.
ம். ம்.
விட்டுட்டோம்னா சென்டரில் ஒரு ரெண்டு ஃப்ளீட் வச்சோம்னா அவங்க இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஓ! சரி, சரி, சரி. ஆ.
ஒரு சிலருக்கு அந்த தொடப்பகுதி வந்து ச ச கொஞ்சம் வெயிட்டாக இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஃப்ளீட் வச்சோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும் அவங்களுக்கு.
ம். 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 சரி.
சரியாக்கா?
இப்போ இதில் வந்து ப்ளீட் வைக்க வேண்டியதில்லை, நம்ம கரெக்டாக இருக்குது.
இது வேண்டியதில்லை, தேவைப்படுறவங்களுக்கு வச்சுக்கலாம்.
இந்த அளவு வச்சுக்கலாம்.
பொதுவாக எல்லாருக்கும் வச்சாலுமே அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்.
இல்லை நான் கொஞ்சம் கரெக்டாக தான் போடணும்னு ஆசைப்பட்றேன்னாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, வச்சுக்கலாம்.
ம்.
இப்போ வந்து சென்டர் ஜாயிண்ட் கனெக்ட் பண்ணிவிட்டு நம்ம தையலுக்கு எவ்வளோ விட்டோம்? அரை இன்ச் விட்டோமா?
ஆமாம்.
இந்த அரை இன்ச்சு அப்படியே தையல் போடுறோம்.
இது தச்சாச்சுன்னா பேண்ட்டு முடிஞ்சுச்சு.
அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. இப்படி உள்ள கூட எடுத்து விட்டுட்டோம்னா ஈஸி தைக்கிறதுக்கு. கீழே உள்ள பீஸ் இழுக்காமல் தைக்கணும், ஏன்னா அது வந்து கிராஸ் பீஸு, இழுத்தோம்னா பெருசாகிடும்.
ஆ. ம்.
சரியா?
ஆமாம்.
முடிச்சிட்டோம்.
ம்.
இப்போது என்ன பண்ணுறோம், இங்கே மடித்து தைக்கிறதுக்கு நம்ம எவ்வளோ விட்டுருந்தோமோ அந்தளவு கனெக்ட் பண்ணிக்கணும்.
ஆமாம். அந்த அளவு.
சரியா?
சரி.
ஃபஸ்ட்டே நாடா வச்சு தைச்சாலும் சரி, இல்லை கடைசியாக கோத்துட்டாலும் சரி.
ம்.
பேண்ட்டு சீக்கிரம் முடிஞ்சிச்சோ?
முடிஞ்சுச்சு.
நாம் அந்த ஓவர்லாக்லாம் போடாமல் கடை கடைன்னு தைச்சிருக்கோம்ல, அதனால சீக்கிரம் முடிஞ்சிருக்கும்.
ஆமாம், ஓவர்லாக் போடணுங்க.
ஆ கடைசியில் போட்டுக்கலாம்.
ம்.
இன்னும் ஓவர்லாக்லாம் போட்டு தைச்சி காமிச்சிட்டுன்னா அவங்களுக்கு லேட் ஆயிடும்.
லேட் ஆயிடுமோ?
ரைட்டா?
ம். சூப்பர்.
அவ்வளோதான். இப்போது Gathering Pant வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடில் இந்த லென்த் வந்து நமக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு மாதிரி பண்ணிக்கலாம்.
ரெடி. ம். ம்.
ம்
ஆள் வெயிட்டை பொறுத்து என்ன, அப்படிதானே?
ஆமாம். எப்படி Gathering Pant முடிஞ்சிச்சா?
ம்.
ஓகேயா? நமக்கு எவ்வளோ டைட் வேணுமோ அந்தளவுக்கு கனெக்ட் பண்ணி தைச்சிக்கலாம்.
ம்.
இந்த ராணி பேண்ட்டு முடிச்சிட்டோம்.
சூப்பர்.
இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ம்.
ரொம்ப ஈஸியான மெத்தடு தான், கஷ்டமே கிடையாது.
ம்.
ஒரு Gathering Pant எவ்வளோ ஈஸியான மெத்தடில் கட் பண்ணலாம்னு சொல்லி கொடுத்துருக்கேன். நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துகிட்டு இடுப்போட அளவு கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. அந்த இடுப்போட அளவை விட சீட்டோட அளவு ஒரு மூணு இன்ச்சு கூட்டிக்கிட்டிங்கன்னா அந்த தொடப்பகுதியில் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக லூஸ் கிடைக்கும்.
ம். ம். ஆமாம்.
அதுவும் போக கொஞ்சம் ஃப்ளீட் வைக்கணும்னா இன்னும் ஒரு மூணு இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம்.
ம்.
சேர்க்கும்போது சென்டரில் ஒரு ரெண்டு ரெண்டு ஃப்ளீட், பேக்லேயும் ஃப்ரண்ட்லேயும் ரெண்டு ரெண்டு ஃப்ளீட் வச்சுட்டிங்கன்னா அவங்க கொஞ்சம் நடக்கிறதோ கொஞ்சம் வேகமாக மூவ்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
ம். ம். உட்காந்து எந்திக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும்.
அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஆமாம்.
மற்றபடி கீழே காலில் வந்து ஃபுல்லாக கேதரிங் வந்து ஓரளவு டைட்டாக தான் விரும்புவாங்க இல்லையா, அது வந்து நம்ம கரெக்டான அளவு எடுத்துக்கலாம்.
ம்.
அது வந்து லூஸ் வைக்கணுன்ட்டு கிடையாது.
ம்.
மேலே சீட்டோட அளவில் நம்ம கரெக்டாக தைச்சோம்னா சீக்கிரம் துணி பிரிஞ்சிடும்.
ம். ஆ.
ஏன்னா அது கிழிஞ்சும் போயிடும், தையலும் விட்டு போயிடும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் மேலே கொஞ்சம் ஃப்ரீயாக வச்சுக்கிட்டு கீழே கேதரிங் வந்து நல்லா ஃபுல் டைட்டில் வச்சுக்கோங்க.
ம். ம்.
அதாவது உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம்.
டைட்னில் வச்சுக்கலாம்.
அது நமக்கு மெஷர்மெண்ட் எடுப்பீங்களா, அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
இன்றைக்கி ட்ரை பண்ண இந்த Gathering Pant நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் தைச்சது ஒரு ஃபோட்டோ எடுத்து என்னோடய ஃபேஸ்புக்கில் போடுங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு பதிவுலையும் நீங்கள் பார்த்து தைக்க போகிற ஒவ்வொரு ப்ளவுஸு, சுடிதார் எதாக இருந்தாலும் சரி தைச்சி என்னோடய ஃபேஸ்புக்கோ இல்லை Tailor Bro அப்படிங்கிற என்னோடய Instagram டேக் பண்ணி போட்டிங்கன்னா நம்ம சேனலை பார்த்து தைக்கிறீங்க அப்படிங்கிற சந்தோஷம் எனக்கு ரொம்ப மன நிறைவு கொடுக்கும். அடுத்த பதிவில் ரொம்ப ஸ்பெஷலாக ஒரு வகுப்பு காத்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எல்லாரும் தயாராக இருங்க. ஏன்னா வகுப்புக்கு எவ்வளோ பேர் வர்றீங்கன்னு தெரில, நிறைய பேர் ஆப்சண்ட். என்ன ராணி? ஆமாம் தானே?
ஆமாவா?
யார் யார் வரலன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா எல்லா கமெண்ட்ஸும் நான் படிக்கிறேன், ரிப்ளை பண்ணலையே தவிர எல்லாத்தையுமே நான் படிக்கும்போது ரெகுலராக வர்ற ஒரு சிலர் ஆளையே காணோம்.
<laughs> ம்.
எங்கே போனீங்கன்னு தெரில, உடம்பு சரியில்லையா, இல்லை வெளியூர் போயிட்டீங்களா, இல்லை நெட்டு இல்லாமல் பார்க்க முடியலையா, இல்லை வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்கீங்களோ தெரில.
ம். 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 ம்.
எவ்வளோ பிஸியாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சூழ்நிலைகள் நம்மளை சூழ்ந்து இருந்தாலும் சரி, டெய்லரிங் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கற்றுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு ஏற்படும் போது அதுக்குன்னு ஒரு ஒரு மணி நேரம் ஒதுக்குனீங்கன்னா மட்டும்தான் புத்திசாலித்தனம். ஏன்னா நம்ம அந்த தொழிலை கற்றுக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இருக்கிற வரைக்கும் தான் அதை படிச்சுக்க முடியும்.
ம்.
அந்த ஒரு ஆர்வம் இல்லாத பட்சத்துக்கு நம்ம அதில் முன்னேறவே முடியாது.
ம்.
உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கலாம், இதுக்குன்னு ஒரு ஒரு மணி நேரம் எடுத்துக்கோங்களேன். இந்த பதிவு வந்து ஒரு மணி நேரம் கூட இல்லை நராணி, உங்களுக்காகவே சின்ன சின்ன பதிவு தான் போடுறேன்.
ஆமா.
நான் பேசுகிறது உங்களுக்கு பிடிக்கல, அதை தள்ளி விட்டுட்டு அதில் இல்லை உங்களோட உங்களுக்கு எது தேவையோ அதை மட்டும் பாருங்கள்.
ம்.
பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரம் அந்த நெட்டு செலவழித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் டெய்லரிங் வந்து ஈஸி அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் தைக்கிறது ஒரு வேலையே கிடையாது. அப்போ சம்பாதிக்கிறது ரொம்ப ரொம்ப சுலபம். அதாவது குறைந்த முதலீடு நிறைந்த வருமானம். ரைட்டா? ரைட்டா?
ரைட்.
குறைந்த முதலீடு நிறைந்த வருமானம் தையல் தொழிலில் மட்டும்தான்.
நிறைந்த வருமானம். ஆமா, ஆமா.
ரைட்டா? முடிஞ்ச வரைக்கும் இந்த தொழிலை கற்றுக்கிட்டு உங்கள் வாழ்க்கையில் முன்னேறதுக்கு உண்டான எல்லா வழிகளையும் கடந்து போகிறதுக்கு பழகிக்கோங்க.
ம். ம்.
அதுக்கு முழு சப்போர்ட்டு நான் எப்பயும் உங்களுக்காக இருந்துகிட்டே இருப்பேன். உங்களோட தேவைகளை என்னோடய கமெண்ட்ஸை தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு எந்தெந்த மாதிரி பதிவுகள் போடணும்னு சொன்னீங்கன்னா அதை பூரா நான் ஆல்ரெடி நோட் பண்ணி வச்சுருக்கிறேன்.
ம். ம்.
அதை ரெகுலராக உங்களோட இந்த வகுப்பில் உங்களுக்கு கண்டினியூ பண்ணிகிட்டே வருவேன். எல்லா வகுப்பையும் பார்த்துட்டே வாங்க.
ம். ம்.
மற்றவங்களுக்கும் இதை பார்க்க சொல்லி தனக்குன்னு ஒரு சுய தொழில் கற்றுக்கணுங்கிற ஒரு சிந்தனையை அவங்களுக்குள்ளே கொண்டு வந்து அவங்களும் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான வழிகளை நீங்கள் ஏற்படுத்தி கொடுக்கணும் அப்படிங்கிறது என்னோடய விருப்பம்.
ம். ம்.
ரைட்டா?
ரைட்.
ரைட்டா? ரைட்டு. கரெக்டாக பேசி முடிச்சிட்டேன்னா சரி, அடுத்த பதிவில் பார்க்கலாம்.
ஆமா.
Bye bye.
பாய்.